ألف لام تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما ம்ஹமத்துல்லாஹி ஒ பரகாத்து கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே இந்த நிகழ்ச்சியில் இறை நேசர்களை தீர்மானிக்கலாமா என்கிற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சமுதாயத்தில் குறிப்பாக இஸ்லாமிய சமூக மக்கள் ஒரு மனிதரை இறைநேசர் என்று தீர்மானிக்கிற இந்த விஷயத்தில் அல்லாவிற்கும் அல்லாஹுடைய தூதரவர்கள் கற்றுத்தந்த அடிப்படைக்கும் மாற்றமாக ஒரு மனிதரை இறைநேசர் என்று தீர்மானிக்கிற காரணத்தினால் மார்க்கத்திற்கு முரணான பல செயல்பாடுகளை எந்த செயல் தங்களை நரகத்திற்கு கொண்டு செல்லும் என்று அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரவர்களும் நமக்கு எச்சரித்தார்களோ அப்படியான செயல்களை கூட சர்வ சாதாரணமாக அவுளியாக்களை தீர்மானிக்கிற இந்த விஷயத்தில் மக்கள் செய்து வருவதை கண்கூடாக பார்க்கிறோம் ஒருவரை நல்லவர் என்று அவர்களே தீர்மானித்து விடுகிறார்கள் அவர் தௌஹீதை சொல்லி கொடுத்தார் அவர் நமக்கெல்லாம் கொள்கையை எத்தி வைத்தார் அவர்தான் நமக்கு மார்க்கம் சார்ந்த எல்லா தெளிவையும் அவர் கொடுத்தார் என்ற காரணத்தினால் அவர் கண்டிப்பாக சொர்க்கவாதி என்று மக்களே தீர்மானித்து விடுகிறார்கள் அவர் தவறே செய்ய மாட்டார் அவருடைய சொல்லில் எந்த விதமான தவறும் வராது தவறுக்கு அப்பாற்பட்டவர் என்ற நிலைக்கு ஒரு சாதாரண மனிதனை கொண்டு போகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் அல்லாஹ் இவர் அவுளியா என்று சொல்லித்தராத ஒரு மனிதரை பார்த்து மக்கள் என்ன செய்கிறார்கள் அவரை அவுளியாவாக இறை நேசராக கண்டிப்பாக இவர் சொர்க்கவாதி தான் என்று தீர்மானிக்கிற காரணத்தினால் அல்லாஹ் சொல்கிறான் என்னிடத்தில் மாத்திரம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று ஆனால் மக்கள் ஒருவரை இறைநேசர் என்று தீர்மானிக்கும் போது சுவர்க்கவாதி என்று தீர்மானிக்கும் போது கேரளாவில் இருந்தெல்லாம் பல லட்சக்கணக்கான கணக்கான ரூபாய்களை செலவழித்து தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு கிராமத்தில் மூளையில் இருக்கிற ஒரு இறைநேசரை அவர் உண்மையிலேயே இறைநேசரா என்று யாருக்கும் தெரியாது கஞ்சா உளியா என்று ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் பீடி மஸ்தான் அவுலியா என்று ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள் யாரை இறைநேசர் என்று எடுக்க வேண்டுமோ யாரை இறைவனுடைய நேசத்திற்குரியவர் என்று நாம் சொல்ல வேண்டுமோ அப்படியான மனிதர்களை எல்லாம் இறைநேசர் என்று சொல்லுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இவரெல்லாம் இறைநேசரா என்று கேட்கக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய பீடி அடிக்கக்கூடியவர்கள் கஞ்சா அடிக்கக்கூடியவர்கள் அத்தகூரு சத்ருல் ஈமான் தூய்மை என்பது ஈமானுடைய பாதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது குளிக்காத பாண்டைகளை எல்லாம் இன்றைக்கு இவர் அல்லாவுடைய நேசர் இறை நேசர் என்று தீர்மானிக்க கூடிய ஒரு அவல நிலைக்கு இன்றைக்கு மக்கள் போயிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த இறை நேசரை தீர்மானிக்கிற இந்த விஷயத்தை பற்றி மக்களுக்கு மத்தியிலே நாம் தெளிவுபடுத்த வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் ஒரு மூமின் ஒரு மனிதரை தொழுகையை சரிவர பேணக்கூடியவராக இருக்கிறார் தொப்பி போட்டிருக்கிறார் தாடி வைத்திருக்கிறார் கையில ஒரு தசுவமணி வைத்திருக்கிறார் இதையெல்லாம் வைத்து நோன்பு நோன்புகளையும் நோக்கிறார் ரமலான் மாதம் வந்துவிட்டால் பள்ளியிலேயே கிடக்கிறார் தொழுகை என்ன வணக்கங்கள் என்ன அனைத்திலையும் பர்ஃபெக்டாக இருக்கிறார் இவரை பார்த்து கண்டிப்பாக இவர் சுவர்க்கத்திற்கு சென்று விடுவார் என்று ஒரு முஸ்லீம் சொல்லலாமா என்று கேட்டால் நல்ல செயல்பாடுகளை ஒரு வருடத்தில் பார்க்கிறோம் ஒரு முஸ்லீம் என்ன சொல்லணும் இவர் தொழுகிறாரு நோன்போக்கிறாரு அல்லாஹ்வுடைய பாதையில தான தர்மங்களை அதிகமா செய்றாரு அதனால இவர் சொர்க்கவாதிகளுடைய செயலை செய்கிறார் அவ்வளவுதான் அல்லாஹ் நாடினால் சொர்க்கத்திற்கு செல்வார் இல்லை என்றால் இவர் நரகத்திற்கு செல்வார் என்றுதான் தான் சொல்ல வேண்டுமே தவிர ஒரு மனிதரை இவர் கண்டிப்பாக சொர்க்கவாதி என்கிற தீர்மானிக்கிற அதிகாரத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் எந்த மனிதனுடைய கையிலையும் கொடுக்கல மாறாக ஒரு மனிதரை சொர்க்கவாதிதான் என்று தீர்மானிப்பவர்களை அல்லாவுடைய தூதர் கடுமையாக கண்டிக்கவும் செய்கிறார்கள் எச்சரிக்கை செய்யவும் செய்கிறார்கள் வரலாற்றில் பல நிகழ்வுகளை நம்ம பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சரதாலை சிலம் அவருடைய காலத்தில் நடந்த பல நிகழ்வுகள் இதற்கு சான்றாக இருக்கிறது மக்காவில் இருந்து மதினாவிற்கு ஹிஜரத் செய்து பல நபித்தோழர்கள் போகிறார்கள் அப்படி போகக்கூடியவர்களில் ஒருவர் தான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அல்லாவுடைய தூதர் மக்காவில் இருக்கக்கூடிய தங்களுடைய சொத்து பத்துக்களை இழந்து வந்திருக்கக்கூடிய வியாபாரத்தை இழந்து ஒரு அன்பையும் பிணைப்பையும் பாசத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கில ஒவ்வொரு குடும்பத்தார்களும் ஒருவர் ஒருவரை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் ஹஸ்மான் இவர்கள் யாருடைய பொறுப்பில் இருக்கிறார்கள் உம்முல் அலா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் இவர்களுடைய பொறுப்பில்தான் இந்த உஸ்மான் மகுன் என்ற நபித்தோழர் வருகிறார் வந்ததற்கு பின்னால் வணக்க வழிபாடுகளை சரியாக செய்கிறார் அல்லாவிற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை வைக்கவில்லை ஒரு சந்தர்ப்பத்தில் இவர் நோய்வாய்ப்பட்டு மரணப்படுக்கையில் கிடந்து மரணிக்கவும் செய்து விடுகிறார் அப்படி மரணித்தவுடன் அவரோடு வாழ்ந்த அவரை பராமரித்த அந்த உம்முல் அலா என்கிற அந்த பெண்மணி என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் நபிசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் இருக்கிற சபையிலேயே சொல்கிறார்கள் அவர்களே அல்லாஹுடைய திருப்தி உங்கள் மீது கண்டிப்பாக இருக்கிறது ஷஹாதத்தி நான் சாட்சி சொல்கிறேன் கண்டிப்பாக நீங்கள் சுவர்க்கவாதி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படி பயன்படுத்தும் பொழுது நபிகள் நாயகம் செல்லம் அவர்கள் அந்த உம்முல அலா என்று சொல்லக்கூடிய பெண்ணை எப்படி கண்டிக்கிறார்கள் இத்தனைக்கும் ஒரு நபி தோழர் கரடியை அவுளியாகவாக எடுக்கிறாங்களே அப்படியான ஒரு மனிதரா அல்லது அறுபதடி பாவா என்று சொல்றாங்களே அந்த மாதிரியான ஒரு அவுளியாவா ஆற்றங்கரை செய்யதம்மா என்று சொல்றாங்களே அந்த மாதிரியான ஒரு அவளியாவாஹ் அன்பும் சமுதாயத்தை அல்லாஹ் பொருந்தி கொண்டான் என்று தெளிவாக செய்யப்பட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர் ஒரு நோய்வாய்ப்பட்டு மரணிக்கிறார் நடுத்தரமான நடுநிலையோடு சிந்திக்க கூடிய நாமே என்ன சொல்லுவோம் இவரெல்லாம் இவர் இவரெல்லாம் தவறே செய்ய மாட்டார் தீர்மானிக்கிறோமே இவர் ஒரு நபித்தோழர் ஒரு சகாவி அப்படியான ஒரு நபித்தோழரை பார்த்து இன்னொரு சக நபித்தோழியர் இவர் சுவர்க்கவாதி இவர் மீது அல்ல கண்டிப்பாக அல்லாவுடைய அருள் இருக்கும் என்று சொல்லும் போது அல்லாவுடைய தூதர் என்ன சொன்னாங்க தெரியுமா அவர்களே உங்களுக்கு இவர் கண்டிப்பாக சொர்க்கம் புகுவார் என்று உங்களுக்கு சொல்லி கொடுத்தது யார் என்று கேட்டாங்க யாரும் எந்த மனிதனும் இன்னொரு சக மனிதரை அவருடைய நல்ல அமல்களை பார்த்தோ வெளிப்படையான தன்மையை பார்த்தோ இவர் சுவர்க்கவாதி என்று தீர்மானிக்கிற ஒரு அதிகாரத்தை மக்களுக்கு அல்லாஹ் கொடுக்கவில்லை என்று சொன்னாங்க உம்முல் அலா அவர்கள் கேட்கிறார்கள் அல்லாஹ்வுடைய தூதரே இவரை அல்லாஹ் கண்ணியப்படுத்தவில்லை என்றால் ஒமையுக்குரி முகு வேறு யாரை அல்லாஹ் கண்ணியப்படுத்த போகிறான் நல்ல அமல்களை செஞ்சிருக்கிறாரு வெளிப்படையாக பார்க்கும் பொழுது எத்தனையோ பல நல்ல காரியங்களை செய்திருக்கிறார் உங்களோடு வாழ்ந்த ஜபித்தோழராக இருக்கிறார் இவரை கண்ணியப்படுத்தாமல் வேறு யாரை அல்லாஹ் கண்ணியப்படுத்த போகிறான் அப்படின்னு கேட்கும் போது அல்லாவுடைய தூதர நபிசல்லா அலையம் அவர்கள் சொல்லுகிறார்கள் நீங்கள் அவரை சோர்க்கவாதி என்று தீர்மானிக்காதீர்கள் அப்படிங்கிறான் உம்முலாலா அவர்கள் சொல்லுகிறார்கள் இதற்கு பின்னால் ரசூல் சல்லா அலே இஸ்லாம் அவர்கள் இப்படி சொல்லியதற்கு பின்னால் எந்த ஒரு மனிதரையும் சோர்க்கவாதி என்று சொன்னதே இல்லை என்று உம்முலாலா அவர்கள் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம் இந்த நீங்க பாருங்க ஒரு நபித்தோழராக இருக்கிறார் இறைவனால் சமுதாயத்தில் வாழ்றாரு நல்லமல்கள் சக இன்னொரு மனிதர் இவரை நல்லவர் என்று பாராட்டு பத்திரம் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய வாழ்க்கை அமைச்சிருக்கிறார் அப்படியான ஒரு மனிதரை கூட நீ அவுளியாண்டு தீர்மானிக்காத இறைவனுடைய அன்பும் அருளையும் கண்டிப்பாக பெற்றவர் என்று நீ தீர்மானிக்காத என்று மார்க்கம் சொல்லியிருக்கும் போது எங்கேயோ இருக்கக்கூடிய யாரென்றே தெரியாத ஒருவரை எப்படி இறை நேசர் கண்டிப்பாக சொர்க்கம் போகக்கூடிய ஒரு நபர் என்று எப்படி நம்மளால சொல்ல முடியும் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அடுத்ததாக இன்னொரு சம்பவத்தை நீங்கள் பாருங்கள் நபிசல்லா அலி இஸ்லாம் அவர்களும் அன்னை ஆயிஷா எல்லாம் அவர்களும் ஒரு முறை என்ன செய்றாங்கன்னு சொன்னா குழந்தையினுடைய ஜனாசா என்ன செய்யறது அப்படியே கடந்து போறது அப்படி போகும்போது ஆயிஷார் அலி அல்லான் அவர்கள் அந்த குழந்தையை பச்சிலம் குழந்தை எந்த தவறுமே செய்யாத பச்சிலம் குழந்தை அதை பார்த்துவிட்டு குழந்தை சுவர்க்கத்தின் சிட்டுக்குருவிகளில் ஒரு சிட்டுக்குருவி அப்படின்ட்டாங்க என்ன கருத்து கண்டிப்பாக இந்த குழந்தை சொர்க்கத்திற்குரிய குழந்தை அப்படின்ட்டாங்க உடனே அல்லாவுடைய தூதர் நபிசல்லா அலி இஸ்லாம் அவர்கள் ஆயிஷா அலியல்லான் அவர்களை கண்டிக்கிறார்கள் ஆயிஷாவே இந்த குழந்தை கண்டிப்பாக சொர்க்கம் போகும் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னை ஆயிஷா அலியல்லான் அவர்களை கண்டிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இப்படி மக்களுடைய பார்வையில் யாரெல்லாம் நல்லவர்கள் என்று இருக்கிறார்களோ அவர்களை கூட நீங்கள் கண்டிப்பாக சொர்க்கம் புகுவார்கள் என்று நீங்கள் யாரையும் சொல்லக்கூடாது என்று மார்க்கம் சொல்லி இருக்கும் பொழுது நாம் எப்படி ஒருவரை இறை நே சென்று தீர்மானிக்க இயலும் அப்படி தீர்மானித்தாலும் கூட அவரிடத்தில் சென்று துவா செய்யலாம் அவருக்காக படையல் வைக்கலாம் அவரின் பேரில் நேர்ச்சை வைக்கலாம் என்று சொல்லுவது மார்க்கத்திற்கு முரணான செயல் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள் அதே போன்று பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவருடைய காலத்தில் ஒரு போர்க்களத்தில் ஒரு நபி தோழர் கடுமையாக அல்லாவுடைய பாதையில போராடுறாரு சண்டை போடுறாரு எதிரிகளை வெட்டி வீழ்த்துகிறார் இன்னஹூ மின் அகலில் ஜன்னா இவர் சுவர்க்கவாதி அப்படிங்கிறாங்க உடனே நபி சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் அங்கே என்ன சொன்னார்கள் தெரியுமா கிடையாது இன்னஹூ மின் அகலின் அரகவாதி அப்படிங்கிறாங்க அப்ப மக்களுடைய பார்வையில் ஒருவர் நல்ல மலை செய்யலாம் சொர்க்கத்திற்குரிய ஒரு செயலை செய்யலாம் ஆனால் கடைசியில் இறுதி கட்டத்தில் அவர் நரகவாதியாக போய்விடுகிறார் வீழ்த்துகிறார் அவரும் வெட்டுப்படுகிறார் வெட்டுப்பட்டு காயம்பட்டவுடன் அந்த காயத்தை தாங்க முடியாமல் தன்னுடைய வாளை நேராக நிப்பாட்டி அந்த வாளின் மீது விழுந்து அவரும் தற்கொலை செய்து கொள்கிறார் இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட மிகப்பெரிய பாவத்தை செய்து நரகவாதியாக ஆகிவிடுகிறார் அப்போ நம்முடைய பார்வையில் ஒருவர் நல்லவராக இருக்கலாம் நல்லவர் வேஷம் போடலாம் அல்லது உண்மையிலே அவர் தொழக்கூடியவர்களாக இருக்கலாம் ஆனால் இறுதி முடிவு எப்படி இருக்கிறது என்பதை மக்களாகிய நாம் தீர்மானிக்க கூடாது ஒருவரை சுவர்க்கவாதி என்று சொல்லக்கூடாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி இருக்கும் பொழுது இன்றைக்கு பார்க்கிறோம் அவுளியாக்களுடைய பேரில் மவுளுதுகள் ஓதப்படுகிறது ஒருவரை இறைநேசர் என்று தீர்மானித்த காரணத்தினால் அவருக்காக உருசுகள் எடுக்கப்படுகிறது கந்தூரி விழாக்கள் எடுக்கப்படுகிறது சந்தனக்கூடுகள் சந்தன கூடுகள் எடுக்கப்படுகிறது இப்படி மார்க்கம் காட்டித்தராத பல காரியங்களை இன்றைக்கு மக்கள் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா ஒரு உரை அவுளியா என்று நம்ம தீர்மானிப்பதாக இருந்தால் அல்லாஹுவோ அல்லாஹ்வுடைய தூதரோ அதை நமக்கு சொல்லி இருக்க வேண்டும் அல்லாஹ் சொன்னானா அப்துல் காதர் ஜெயிலானி சோர்க்கத்திற்குரியவர் என்று நமக்கு அறிவிக்கப்பட்டதா அதாவது சாகுல் அமீது பாதுஷா இவர் கண்டிப்பாக சொர்க்கம் புகுவார் என்று அறிவிக்கப்பட்டதா அறிவிக்கப்பட்ட இருக்கட்டுமே அவர்கிட்ட போய் துவா செய்யலாமா அவர்கிட்ட போய் நம்ம சஜிதா செய்யலாமா அவருக்காக வணக்க வழிபாடுகளை நேர்ச்சைகளை செய்யலாமா என்று கேட்டால் செய்ய என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லாவுடைய தூதரவர்கள் சொன்னார்கள் லா மக்களே என்னுடைய நீங்கள் விழா கொண்டாடும் இடமாக நீங்கள் ஆக்கி விடாதீர்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் சபிப்பானாக ஏனென்றால் தங்களில் வாழ்ந்த நல்லவர்களுடைய கபர்களை அவர்களை இறைவனுடைய நேசர்கள் என்று தீர்மானித்து சுவர்க்கவாதி என்று தீர்மானித்து அந்த மக்கள் அந்த கபர்களை என்ன செய்தார்கள் அதன் மீதே பள்ளிவாசலை கட்டி வணக்கத்தலமாக ஆக்கி விட்டார்கள் உலாய்க்க ஷிராருல் ஹல்க் இவர்கள்தான் படைப்பினங்களிலேயே கேடுகெட்ட படைப்பினம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்க கூடிய காட்சியை பார்க்கிறோம் சிலர் மௌத்தா போனவங்களையும் அவளியாண்டாக்கிடுறாங்க இன்னும் சிலர் எப்படி இருக்கிறாங்க உயிரோடு இருக்கும்போதே சரி கண் கூடாக அப்பட்டமாக கேவலமான செயலில் ஈடுபட்டார் என்று தெரிந்ததற்கு பின்னாலும் அவரையும் அவளியா ஏன் அவர் நல்ல மொழிகளை செஞ்சிருக்கிறார் அவர் மார்க்கத்தை சொல்லி இருக்கிறார் அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்று வெட்டுவாதங்களை பேசக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம் யாரையும் இறைநேசர் என்று தீர்மானிக்க வேண்டாம் அவரவர் தங்களுடைய கூலிக்கேற்ப செயலுக்கேற்ப கூலியை அல்லாவிடத்தில் பெறப்போகிறார் வெளிப்படையை பார்த்து நல்லவர் என்றும் கெட்டவர் என்றும் தீர்மானிக்கலாமே தவிர கண்டிப்பாக சொர்க்கத்திற்குரியவர் என்று நாம் தீர்மானிக்கும் போது ஈமான இலக்கிறோம் மார்க்கத்திற்கு முரணான பல செயல்பாடுகளை செய்வதற்கு அது வழிவகை செய்கிறது எனவே இப்படியான ஒரு விஷயத்தை விட்டு மக்களாகிய நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும் மார்க்க நிலைப்பாட்டில் சரியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன் அஸ்லாம் அலைக்கும் அரமத்துல்லாஹி வரகாத்தூர்